Welcome to my channel. நம்ம இப்போ பார்க்குறது இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய கம்பு அடை. இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டம்ளர் கம்பு சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, கால் ஸ்பூன் மிளகு ஜீரகம். இதெல்லாம் ஒன்றா நம்ம உப்புமாவுக்கு ரவை உடைக்கிற மாதிரி மிக்சியில் போட்டு ரவை உடச்சி வச்சுக்கணும். இதுதான் இதுக்கு மெயினாக வேணும். இந்த ரவை ஒரு கப்பு இருக்குது அப்படின்னா ரெண்டே கால் கப்பு தண்ணி வைக்கணும். ஒரு கனமான வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, வாசனைக்கு ஒரு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டு அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணி அளந்து ஊற்றி அது கொதிக்கும் பொழுது உப்பு போடுங்க. ஒரு கை தேங்காய் போடுங்க. எல்லாம் கொதித்து வரட்டும். தேங்காய் வேணாம்னா கூட விட்டுடலாம். கொதித்து வரும்போது இந்த ரவையை கொட்டி கிளறி பாதி தான் வேக வைக்கணும். அது அதில் கெட்டி பட்டுடும். நல்லா ஆற விட்டு நல்லா தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு தொட்டு தொட்டு பிசைஞ்சி நல்லா பால்ஸ் மாதிரி பண்ணணும். ஒரு எலுமிச்சம்பழத்தோட கொஞ்சம் பெரிய சைஸ் பால்ஸ் பண்ணி இது போல் ஃப்ளாட் பண்ணி அடை ஷேப் பண்ணி எல்லாம் அடுக்கி வச்சுக்கோங்க. கனமான கல் வாணல் போட்டு, தோசைக்கல் இல்லைன்னா பேன் ஏதோ ஒன்று போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதை சுட்ட பிறகு நாலு அஞ்சுன்னு அதில் அடுக்கி மேலே மூடி வச்சு ஒரு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி ஃப்ரை ஆகிடும் ரோஸ்ட்டாக. திருப்பி போட்டு திருப்பி எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்து எந்த கார சட்னி கூடவும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஹெல்த்தியான வெர்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது ரொம்ப ட்ரெடிஷ்னல் இது. பச்சரிசிக்கு பதில் நீங்கள் சாமை, வரகுன்னு மில்லட்ஸ் கூட எடுத்துக்கலாம். இதில் நாங்கள் தொட்டுக்கிட்டது வந்து இன்றைக்கி மாகலிக்கிழங்கு தண்ணி. நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எது வேணாலும் தொட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.